இந்த உலகில் வரும் தீமைகளை அகற்றிட நாம் சதா இந்த தியானித்து தவமிருந்து உலகம் நலம் பெற வேண்டும் என்று இந்த வருடம் முழுவதுக்கும் காலையில் இதே போல நீங்கள் செயல்பட்டு வாருங்கள். உங்களில் அந்த பெரும் சக்தி வளர்கின்றது. உலக மக்களை மாற்ற உங்களுடைய தியான சக்தி பயன்படும். ஆகவே இப்போது இங்கே வாங்கி செல்லும் இந்த பிரசாத பாக்கெட்டை நீங்கள் பதனமாக பூஜை அறையில் ஒரு டப்பியில் பதைத்து வைத்து இதே போல் நீங்கள் எண்ணி வாருங்கள். இதிலிருந்து தொடருங்கள். எப்போதுமே ஒரு பச்சைப்பாலை நீங்கள் வீட்டில் வைத்து இதே போல் தியானிங்கள். அதில் நல்ல சுவைகள் வரும். அந்த சுவைமிக்க வளர வளர உங்கள் தியானத்தை பொறுத்தவரையிலும் பல அற்புத மனங்கள் வரும், அற்புதமான நிலைகள் இருக்கும். ஆகினால் நீங்கள் ஒவ்வொருவரும் இதே போல் செயல்படுத்துங்கள். உங்கள் நண்பர்கள் யாராக இருப்பினும் இதே போல சொல்லி நீங்கள் இந்த பாலினை வைத்து இதே பாலினை நீங்கள் துருவ தியானத்தில் நாம் சொன்ன முறையை போய் சொல்லி அவர்கள் இந்த பாலை பருகச் சொல்லுங்கள். அவர்கள் எடுத்துக்கொண்ட நிலைக்கொப்ப அந்த வாசனைகள் வரும். ஒரு தடவை வரவில்லை என்றால் மீண்டும் இதை போல நீங்கள் எண்ணி செயல்படுத்துங்கள், வரும் என்றும். அதில் நல்லவைகளை நினைக்க வேண்டும், மன கலக்கங்களை எண்ணக்கூடாது. எப்போதும் மகிழ்ச்சி நல்வட்டத்தில் நாங்கள் வாழ்வோம். எங்கள் உடலில் இருள் சூறா நிலையை நாங்கள் பெருக்குவோம். பேரருளை நமக்குள் பெருக்குவோம். பேருருளை பேருருளை அகற்றுவோம். மெய்ப்பொருளை காண்போம். மெய் உணர்வுடன் வாழ்வோம் என்று இந்த உணர்வினை அடிக்கடி அவர்கள் எண்ணும்படி செய்யுங்கள். இந்த உணர்வுகள் அவருக்கு அவர் எடுத்த இந்த உடல்கள் அந்த அணு அணு உணர்வுகள் வெளிப்படும். அதை நாம் தொட்டு அந்த டம்ளரை தொட்டாலே அந்த மனம் வரும். அதே போல் நாம் ஒவ்வொருவரும் இதே போல் பாலை வைத்து இந்த வருடம் பாலை போல மனமும் பகிர்ந்து வாழும் நிலையும் மகிழ்ந்து வாழும் நிலையும் பெற வேண்டும் என்று நமது பிரார்த்தனை நினைவலைகள் வர வேண்டும் என்று இந்த புத்தாண்டு நம்மளுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாகவும் நம் வாழ்க்கையில் பேரின்ப பெறக்கூடிய வாழ்க்கையின் நிலையாக நமக்குள் வளர்த்து காட்டுதல் வேண்டும். இதன் வழி சிறிது பேர் நாம் ஒன்று சேர்த்து விட்டால் இந்த ஓசான் தடை கிழிந்து வரும் இந்த விபத்துகளிலிருந்து நாம் அந்த ஓசான் தடையை நாம் அடைக்க முடியும். நீங்கள் ஒவ்வொருவரும் நாம் குறிப்பிட்ட காலம் சிறிது காலம் வரையிலும் உருக்கணிந்த மக்கள் நம் குருநாதர் வழியில் நீங்கள் தியானத்தை ஒழுக்கமைத்து நாம் இந்த நேரத்தில் ஓசான் தடையை அடைக்க வேண்டும் என்று நீங்கள் நாம் முறைப்படி இந்த தியானித்து ஆணையிடும்போது நீங்கள் இதே போல செய்வீர்கள் என்றால் ஓசான் தரையை மறைக்கலாம், அந்த அடைத்து விடலாம்.
அந்த நம்பிக்கை உங்கள் வர வேண்டும். நிச்சயம் ஓசாந்தரை அடைக்கும் அந்த திறன் உங்களுக்குள் உண்டு. விஞ்ஞானியினால் முடியாது. நீங்கள் மெஞ்ஞானியின் அருளை பெற்று அந்த துருவத்தின் வழியில் வரப்படும் போது துருவத்து வழியில் தான் ஓசாந்தரை கிளந்தது. ஆகவே அருள் மகிழ்ச்சி உணர்வு அங்கே படர்ந்து இந்த பூமிக்குள் வரும் தீமைகளை அடக்கி அற பேரருள் என்று பெறும் அந்த உணர்வு அனைத்து மக்களுக்கும் பெற வேண்டும் என்று நீங்கள் ஏங்கி தியானிங்கள். பேரருளை பெறலாம், பேரின்பத்தை பெறலாம். இப்போது.